ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழித்து ஒரு குட்டி மினி விளாக் வந்து பார்க்கலாமா? இந்த வாரம் வந்து ஒரு நாளில் வந்து டவுனுக்கு வந்து போயிருந்தோம். நான், ஹஸ்பண்ட், பாப்பா எல்லாருமே வந்து. அப்போ வந்து டவுனில் வந்து ஒரே டெக்கரேஷன், ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் வந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் அப்போ எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து இருந்துச்சு. என்னன்னு பார்த்தா கிறிஸ்மஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிருச்சுன்னு இந்த கடையை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகமே வந்துச்சு. காலேஜ் படிக்கிற போதெல்லாம் வந்து நிறைய அந்த கிறிஸ்மஸ் ஃப்ரெண்டு, அதுக்கப்புறம் கிறிஸ் மாமன் அந்த மாதிரிலாம் வந்து நிறைய விளையாடி இருக்கோம். ஹாஸ்டல்லையும் சரி, அதுக்கப்புறம் காலேஜ்லேயும் வந்து விளையாடி இருக்கோம். அந்த நெ மெமரிஸ்லாம் வந்து க ஞாபகத்துக்கு வந்து வந்து போச்சு. அதுக்கப்புறம் நிறைய திங்ஸ் வந்து வச்சுருந்தாங்க, அந்த டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸு, அதுக்கப்புறம் குடில் குடில் வந்து இந்த மாதிரி வைப்பாங்க. இங்கே காலேஜ் வந்து ஹாஸ்டல்லலாம் முன்னாடி வந்து அந்த புல் இதிலெல்லாம் செஞ்சுட்டு இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நான் இப்போ தான் பார்க்குறேன். ரொம்பவுமே அந்த லைட் செட்டிங்ஸோடு பார்க்குற போது ரொம்பவுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனுடைய ரேட்லாம் வந்து அதிலே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நாம் வந்து பார்க்க மட்டும்தான் செஞ்சோம். பாப்பா வந்து இது எதுக்குமா வச்சுருக்காங்க, நாமளும் வந்து வாங்கிட்டு போகலாமா, அழகாக இருக்குது லைட்லாம் அப்படின்னு வந்து சொல்லி அங்கேயே நின்றுட்டே இருந்தாங்க. வாங்கலாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அது நம்ம வாங்கினா மொத்தமாக தான் வாங்கணும், அதை வாங்கி என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து அங்கேயே வந்து கொஞ்ச நேரம் இருந்து வந்து பார்த்துட்டு இருந்தா. அப்புறம் இதெல்லாம் பார்க்குற போது வந்து அவங்களாம் வாங்கி டெக்கரேஷன் பண்ணுவாங்கள்ல அப்படின்னு வந்து பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் சுற்றி சுற்றி பார்க்குற போது ரொம்பவுமே சூப்பராக அதனுடைய அந்த ஆடு, ஆட்டு தொழுவமாக என்னமோ சொல்லுவாங்கள்ல அது, அதுக்கப்புறம் அந்த இது குழந்தையா இருக்கிறது, இதெல்லாமே வந்து நிறைய அதனுடைய கேரக்டர்ஸ் அந்த மாதிரியெல்லாம் வச்சுருந்தாங்க. எனக்கு வந்து கரெக்டாக சொல்ல தெரியலை. அதுக்கப்புறம் சின்ன சின்ன கிஃப்ட் மாதிரி அந்த சாண்டா கிளாஸு, அதுக்கப்புறம் ஸ்டார்ஸு, அதுக்கப்புறம் அந்த மாஸ்க் மாதிரி இருக்கிறது, கண்ணாடி, இந்த மாதிரிலாம் நிறைய வச்சுருந்தாங்க. ஸ்டார்ஸ்லேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து இருந்துச்சு. அதை வந்து லைட் எரியிற மாதிரியும் வச்சுருந்ததால் பாப்பா இதை வந்து வாங்கிக்கலாம், கலர் கலராக லைட் எரியுது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த குட்டி குட்டி சாண்டா கிளாஸ் பொம்மைங்கள்லாம் வந்து எனக்கும் ரொம்பவுமே பிடிச்சிருந்து வாங்கலான்னு வந்து பார்த்தேன். இன்னும் ரேட்டெல்லாம் வந்து கொஞ்சத்தில் தான் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே வயநாட்டில் வந்து கலா உற்சவம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து நம்ம ஊரில் வந்து ஆண்டு விழா மாதிரின்னு நினைக்கிறேன். டிஸ்ட்ரிக் வைஸாக வந்து இந்த மாதிரி போட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து இந்த பாப்பாங்க வந்து இந்த டான்ஸ் வந்து இந்த கெட்டப் வந்து போட்டிருக்காங்கல்ல, இது வந்து நம்ம விஜய் சாரோட அந்த ஜிங்கிலியா ஜிங்கிலியா அந்த பாட்டு இருக்குல்ல, அந்த சித்திர கொல்லி கலக்குறாண்டி அந்த பாட்டுக்கு வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பசங்க பாருங்களேன், இந்த பரதநாட்டியமா என்னன்னு தெரியல, அழகாக துரு துரு துருன்னு வந்து அழகாக வந்து விளையாடி இருந்தாங்க. டான்ஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நிறைய நேரம் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பனி வந்து இறங்குற மாதிரி இருந்ததால் நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள்.
ദേവലോക നർത്തകികൾ, അപ്സരകന്യകൾ, രംഭതിലോത്തമ മേനക ഉർവശി അപാര സുന്ദരികൾ.
സുന്ദോപസുന്ദന്മാരസുര പിറവികൾ ശ്രേഷ്ഠാനുജന്മാർക്ക് അന്യോന്യമേ മരണമുള്ളൂ. ത്രിലോകം വിറപ്പിച്ചു ഉപദ്രവിച്ചിടുന്നോർ ബ്രഹ്മാവ് കൽപ്പിച്ചു തിലോത്തമയെ. നാണത്താൽ കൊഞ്ചുന്ന പുഞ്ചിരി പായസം ശൃംഗാരം നിറയുന്ന നയനങ്ങൾ പെണ്ണിനു സുന്ദോപസുന്ദന്മാർക്ക് മതിഭ്രമമാ. കാമിനിയെ ചൊല്ലി കലഹം തുടങ്ങി അവളുടെ സൗന്ദര്യം ലഹരിയായി മാറി. അന്യോന്യം ഘോരമാം യുദ്ധം തുടങ്ങി തിലോത്തമാവരുടെ അന്ത്യത്തിനു ഹേതുവായി മാറി.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
കളകളം പാറും കാനനച്ചോലകൾ പരിപൂജന.
மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.